அடைமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமைகளை பொழுதுபோக்கிற்காக பார்வையிட வருகின்ற பொதுமக்களினால் பல்வேறு சிரமங்கள் எதிர்நோக்கப்படுகின்றது. அண்மையில் பெய்த அடைமழை காரணமாக நாடு பூராகவும் வெள்ள நிலைமை ஏற்பட்டு அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் இடைத்தங்கல் முகாமாக செயற்பட்ட பாடசாலைகளில் தங்கியிருந்து பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதேவேளை சில இடங்களில் பொதுமக்கள் குழுவாக பயணம் செய்து பொழுதுபோக்கிற்காக வெள்ள நீரை பார்வையிட வருகை தந்த சந்தர்ப்பங்களையும் காண முடிந்தது. amparai மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதில் கடந்த செவ்வாய்க்கிழமை நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி 12 பேருடன் சென்ற உழவு இயந்திரம் விபத்துக்குள்ளானமை யாவரும் அறிந்ததே. அங்கு திடீரென வருகை தந்த மக்கள் பிரதான போக்குவரத்தை தடை செய்யும் வண்ணம் நடந்து கொண்டதுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டவர்களையும் அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கினர். குறித்த சம்பவங்கள் இடம்பெற்ற போதிலும் போக்குவரத்து போலீசாரோ ஏனைய தரப்போ எதுவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 1000த்திற்கும் அதிகமானவர்கள் இவ்வாறு வெள்ள நீரை பார்வையிட தினமும் வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இனியாவது உரிய அதிகாரிகள் இவ்விடயத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.